சோப்பு சீப்பு கண்ணாடி எங்க அக்கா மக வந்து நின்னா முன்னாடி எப்பவும் மேல காதல் ஒரு கண்ணாடி அத உடைக்காம பார்க்கிறவன் சொல்லாடி. எங்க அக்கா பொண்ணு நடத்துல நான் வச்ச பாரு நெத்தில நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சிலே எட்டி போய் கொஞ்சிலே. தாவு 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 ஒரு நாள் பார்க்கை மாதம் காலங்காத்தால அவ விட்டு முன்னால காலையில எழுந்து தலைமை தெளிக்கிற கட்டத்து கேட்டு நான் ஜனம் காலத்துல கொஞ்சம் குமரியில கண்ணால பார்த்தேன்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன். கண்ணும் கண்ணும் முட்டி கிட்டி காதல் கொஞ்சம் போட்டி தாவு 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 சந்தனா நகரிலே மவுண்ட் ரோட்டிலே சந்தனா நகரிலே மவுண்ட் ரோட்டிலே லைட்டா வந்து ஐயன் பமவான் கடையில கண்ணு தேவி தேட்டரில காதல் வர படம் பார்த்தேன். அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கிறேன்.
ஏன்டா
கண்ணுங்க கண்ணு முட்டி கிட்டி தாவு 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 விதவிதமா மாமா காவலன் வணக்கம்.
டேய், இன்று அவைக்கு ஒரு அதிசயமா வர, அதுல ஆடலும் பாடலும் வர அதிசயமா இருக்கு.
என்ன பண்றது? ஆட என்ன பண்றது?
ஏண்டா
மனசு கெட்டு போச்சு, அதனால ஜாலியா பாடிக்கின்னு வரேன். என்ன பண்றது?
மனசு கட்டா
ஆமா, அதுக்கு நான் ஐக்கு நான் இருக்க முடியும், சரக்கு அடிக்க முடியும். என்ன காலை கெட்டு போச்சுங்க.
மனம் கட்டா மது மருந்துவாங்க.
அவன் சரக்கு அடிச்சுப்பான், வெயில் வந்து சரக்கு அடிக்காதீங்கப்பா, சரக்கு அடிக்காம குடிக்காதுங்க, தொடர்ந்து கேளுங்க.
ஆனா நீ பரவாயில்ல. டேய் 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 டேய், நீ ஏன் சொன்னா நான் பெருமைப்படுவேன்.
நம்ம குடிக்கணும் தான் அவன் வாங்கி குடிச்சிட்டு நம்மளை இது
சரி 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 விடு, சரி விடு, சரி விடு.
மனசு கெட்டு போச்சுங்க.
அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர முடியாது.
மனசு கெட்டு அங்கங்க உதப்பட்டுக்கணும் வரங்க.
ஏன் வரப்பட்ட ஒழுக்கணும் வரப்படுற.
போய் பேர் போயிட்டான். இல்லைங்க, எனக்கு ஞாபகம் பத்தி கொஞ்சம் கம்மிங்க.
ஓ, ஞாபகம் வருது.
ஆமா, எங்க அப்பா செத்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரி
என் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கறான், ஏன்டா பாய் உன் ஒப்பன் செத்து ஒரு வருஷம் ஆச்சாடா, ஏன்டா ஒன்னுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறேன், உங்க ஒப்பன் இருக்கிற காரியம் கரமான மஞ்சியா ஏன்னா பண்ணியாடா பாயின்னு கேட்டான்.
ஆச்சே. சரி, இறங்காத.
எல்லாத்தையும் பண்ண நான் சொன்னேன். அமாசுக்கும் ஆ
இறந்தவருக்கு இறந்த சடங்கு, அதாவது ஒரு தான் முன்னூற்றி அறுபது நாளுக்கு ஆவிக்காக தன்னுடைய வீட்டுல நினைவு அஞ்சலி ஒன்று செய்வாங்க.
ஆமா ஆமா, அதான் என்ன கேட்கறான் அவன்.
அந்த நினைவு அஞ்சலி செய்திருக்கலாம். தோஷம்
ஏன்டா அம்மாச்சு கும்பிட்டா அம்மாச்சு கும்பிட்டா, நான் எங்கடா அம்மாச்சு கும்பிட்ட கம்நாட்டி சாப்பிட்டு பத்துங்க, அதான்டா எனக்கு தெரியும்.
அம்மா
ஆனா பாய் உங்க ஒப்பன் செத்தா ஒரு வருஷம் பொத்து அம்மாச்சு கும்பிடணும்டா, அப்பதானே உங்க ஒப்பனுக்கு ஏறுவோன்னாங்க. அப்ப அம்மா சொன்னா எனக்கு என்னன்னு தெரியாது பண்ண.
தெரியாது தெரியாது.
ஆனா பக்கத்தூர்ல ஆயிருக்கிறாரு, அவர் போய் கேளு, அவர் நல்லா குறிச்சு கொடுப்பாருன்னு சொன்னான்.
ஐயரே அடடே
எனக்கு ஞாபகம் மட்டும் கொஞ்சம் கம்மி.
அடடே,
அதனால அமாசன் மந்திரம் போற சொல்லிட்டு அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் காலையில எழுந்து நான் தெரு தெருவா ஓடிங்க.
சரி சரி, அப்படியே சொல்லிட்ட பாரு. அம்மா பிடிக்கும். ஆ
எங்க ஊர்ல ஒருத்தன் அமாசை சாராய வியாபாரி பண்றா போல.
அந்த ஊர்ல வியாபாரி.
ஆமா, பெரிய சாராய வியாபாரி. அவனை போலீஸ் பூட்டு முட்டுக்குது. அன்னைக்கு இன்னும் அவனு போலீஸ்காரர் தப்பு வந்து ஒரு டீ கடையில டீ குடிச்சுக்கிறான்.
வந்து
நான் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் சொல்லிக்கிறேன் ஒன் நம்பர். அவன் நான் நினைச்சேன், அடடா போலீஸ் தான் மப்டியில வருது, நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏந்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.
அவன் ஓட,
நான் அவன் முன்னாடி பக்கத்தூருக்கு ஓடிக்கிறேன். அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும். அவன் வீந்து அடிச்சுன்னு ஓடுறான்.
நீ அமாவாசை பிடிக்க போற.
அவன் அவன் என்னத்துக்கு ஓடுறான்னு எனக்கு தெரியல. ஆமா, நான் அவன் பின்னாடி சொல்லிக்கினே ஓடுறேன். போய் ஒரு முட்டு சந்தில் நின்றுட்டான். அவன் நின்றுட்டான், நானும் நின்றுட்டேன். வெயிட் தெரியல. விட்டுனா பாரு, ஒரு பிச்சா கத்தி எடுத்துட்டான். அவன் காலை வீடு மப்டியில வர என்ன பிடிக்கா வாடா கிட்ட வரான்டா.
ஏய்,
அட பாய், நான் அதுக்கு வரலடா. ஏய், நீ தான் அமாசை பிடிக்கும். அடா பாய், எங்க அப்பன் செத்துட்டான்டா. அமாசுக்கு முன்ன அதுக்கு தானே ஞாபகம் மத்தி சொல்லி போனேன், அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும். அடா பாவி, நான் பயந்துட்டேன்டா, இனிமே பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லி போடா உங்க காலை வழி.
பிடிக்காத போட்டவனே
சரி பரவாயில்ல சொல்லிட்டு பிடிக்கூடாது பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கினே ஓடுறேன் நான். அந்த ஊர்ல பெரிய வியாபாரி பழகுது.
வியாபாரி.
அவன் எல்லா வியாபாரத்தையும் பண்ணான், எல்லாத்திலும் நஷ்டம் ஆகி போய் கட்சியில சோறை போட்டு நெருப்பு வச்சுங்கிறான் பழகுது.
நஷ்டம்
நான் அந்த பக்கமா இப்ப பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்றேன்.
செங்கல் வியாபாரம். ரெடி
அவன் நெருப்பு வைக்கிறான், நின்று போகுது. நான் பிடிக்கூடாது பிடிக்கூடாது இப்படியா சொல்லி பாரு. அவன் திரும்பி என்ன பார்த்தான், என்னடா கம்யூனிட்டி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு போறோம், சோலைக்கு நெருப்பு வைக்கிறோம், இவன் பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்றான்னு சொல்லி நேரம் வந்தான்.
சோலை வைக்கிறோம்,
போலால் ஒன்று கொடுத்தான்.
கொடுக்காம
வாக்கால எவ்வளவு செலவு பண்ணி சோலை போட்டுங்கிற இந்த நேரத்தை பிடிக்கூடாது பிடிக்கணும் நெருப்பா பிடிக்கிறான்.
சரி
அதை பாய், நான் அதுக்கு சொல்லலாம் பாய், நான் வேற வழியா போறேன், பிடிக்கூடாது முடியும் அது போலாம் சொல்லக்கூடாது. நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லி போறான்.
நல்லா எரியணும்.
சரி பரவாயில்ல சொல்லி நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லிங்கன்னா ஓன போய் அங்க பக்கத்தூர்ல ஒரு ஊரே பத்தி எரியுது, ஊர் ஊர் பத்தி எரியுது.
ஊரே பத்தி எரியுது.
அவன் தண்ணி எடுத்து வந்து அரிசி கிடக்குறான். நான் அந்த பக்கமா ஓடிங்கிறேன், நல்லா எரியணும் நல்லா எரியணும் நல்லா எரியணும்.
ஓடிங்க, நல்லா எரியணும்.
அதுல ஒரு ஆயா என்னை பாத்தீங்கன்னாச்சு, அடா பாய் எவ்வளவு ஊடி எரிஞ்சு கிடக்கு, அவன் தண்ணி எடுத்து ஊத்தி கிடக்குறான். இந்த கம்யூனிட்டி லூஸ் மாதிரி எரியன்னு சொல்லி போறான்னு சொல்லிட்டு தொடர்பு எடுத்து வந்து டமால் டமால் அடிக்கிறேன்னா இன்னும் ஆயா அடிக்கிறான்.
அடிக்காம
பாய் ஊரே எரிஞ்சுக்குது, நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லி போறியா. அதை போல சொல்லக்கூடாது, ஐந்து போன ஐந்து போன சொல்லி போறான்.
ஐந்து போனோம் சொல்லு.
சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஐந்து போனோம் ஐந்து போனோம் ஐந்து போனோம் சொல்லிக்கினே போறேன். எனக்கு ஞாபகம் மாத்தி நான் சொல்லிக்கினே போறாங்க. பெரிய ஆஸ்பத்திரி.
அப்படி
அந்த ஆஸ்பத்திரி அப்பதான் ஒன்னு கண் ஆபரேஷன் பண்ணிட்டு கட்டு அவுக்குறாங்க போல இருக்குது.
கண்ணா பிரச்சனை.
அவுத்துங்கிறாங்க. நான் ஐந்து போனோம் ஐந்து போனோம் சொல்லிக்கினா போனேன் பாரு. அவன் கண்ணு அவுத்தாங்க பாரு, அவன் கண்ணே சரியா தெரியல.
கண்ணே தெரியல,
ஆ டாக்டர்லாம் வந்தாங்கடா பாய் கம்னாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் ஆபரேஷன் பண்ணி கண்ணு அவுக்குறான். ஐந்து போனோம் ஐந்து போனோம் கட்சி ஐஞ்சா போச்சு கண்ணுன்னா.
கண்ணே அஞ்சு போச்சு.
ஆ நல்லா தெரியணும் நல்லா தெரியும் சொல்லி போறான்.
நல்லா தெரியணும், நல்லா தெரியும்.
சரி பரவாயில்ல நல்லா தெரியும் நல்லா தெரியும் சொல்லிக்கினே போனேன். அங்கே பெரிய ஆறுல தண்ணி போயிங்குது. இந்த ஆறுல இருந்து அந்த ஆறுக்கு போய் தான் அந்த ஊருக்கு போனோம்.
ஆற்றுல தண்ணி
நாங்கள் அங்கே போனாங்க ஒரே ஒரு வெயில் தான்.
அடடே, ஒரே ஒத்தப்படி
ஆ அந்த வெயில் நான் உக்காந்துங்கிற ஒரு பொம்பளை சவுக்கு மேலே தூக்கி அந்த பக்கம் வந்துங்குது, தண்ணியில் இறங்குது, தண்ணி போயிங்குது.
தண்ணி.
அந்த பொம்பளை பாவம் துணி தூக்கின்னு அப்படியே வந்துங்கிறாங்க. நான் இந்த கரில் உட்காந்து நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் போய் அந்த பொம்பளை என்ன பார்த்துட்டாங்க. அவங்க வர வர துணி தூக்கினா வந்தாங்க பாரு.
விட்டாங்களா?
நான் நல்லா தெரியும் நல்லா தெரியும் அவளை தான் அந்த சமாரி போட்டு அப்படியே தண்ணி திப்பி திப்பி ஓடியாந்தாங்க.
ஓட்டு
பொலா பொலா ரெண்டு கொடுத்தாங்க. கம்முனாட்டி நான் தண்ணியில் துணி தூக்கின்னு வரேன், நல்லா தெரியும் நல்லா தெரியும்.
கொடுக்காம
பொலால் பொலான்னு அடி பண்ணாங்க. ஆனா போடா இனிமே எங்க அப்பனுக்கு அம்மாச்சி வேணாம் ஒண்ணு வேணான்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அங்கிருந்து ஓட்ட முச்சிங்க தாங்க ஓடிடுறாங்க.
இளங்காலம் சொல்றதை செய்யாம சரியான செய்யணும்.
ஐயா உங்க அப்பாக்கு அம்மாச்சி கும்பிட்டியா?
டேய், முறையோட கும்பிடணும்.
ஆ எல்லாம் தெரிஞ்சும் கும்பிடுங்க, சேர்ந்தா விட்டுருங்கப்பா. இது போல தான் ஓட போனாங்க.
அதுக்குதான் முப்பதாவது நாள் மாதத்திலே ஒரு நாள் அமாவாசை திதி பிதிர்கடன் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஒட்ட மாட்டான் அவன், கொட்டி கொடுத்துக்கிறான் அவன்.
அதை எங்க செய்ய போற நீ? ஏய், கொட்டி கொடுப்பதுக்கல்ல.
ஆ சரி சரி பரவாயில்ல விடு. அப்பா நீ சொல்லி தேவசம் பண்ணியா?
ஏய், தேவசம் பண்ணாம
ஆ பரவாயில்ல விடு, உனக்கே தேவசம் மாட்டேன் தாங்கிற விடு. என்ன பண்ணுறது, நிலமா போல் தாங்கிது விடு, ஆபத்தாவது விடு, பாத்திரம் விடு.
என்னை கொண்டு போய் தேவசம் இறங்காத. சரி விடு.
ஆ ஓ ஆமாங்க.
நாய் கற்பகம் என்று ஒரு வெண்மணிந்து கணவனை இரண்டு செல்வங்களை பெற்றார்.
ஆ ஆ
என்னுடைய மகள் பெயரோ கனிமணி, எனது மகனோ கவியரசு.
ஆ ஆ ஆமாங்க.
இரு செல்வங்களை கண்ணை இமை போல் காத்து வளர்த்த
சிறப்பா வாழ்த்திட்டீங்க. எல்லாம் வெளிநாடு போய் பட்டப்பாடி பாடிக்கிட்டு.
வளர்ந்த பிள்ளைகள் இருவருமே வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஆமா ஆமா. ஆ ஆ
நம் நாட்டை தளபதி ஒருவர் இருந்தார், அவன் ராஜநாகன்.
ஆ ஆ ஆமாங்க.
ராஜநாகனா சாமானியப்பட்ட
ஆமா ஆமா ஆமா, பயமான ஆளு.
பாம்பை விட கொடியவன், பார்ப்பவனை நகைப்பவன், ஏழைகளுக்கு வீடிலே எரியக்கூடாது.
ஆ ஆ ஆ தெரியுமா? ஆமா ஆமா, நல்லா இல்ல.
நல்லவனாய் இருந்திருந்தால் நாட்டில் வைத்திருப்பேன்.
ஆமா.
ஏழை குடிமகளை வாட்டி வதைத்தான் அந்த ராஜநாகத்தை நாடு விட்டு கடத்தினேன்.
ஆ ஆ ஆமா, அடிச்சு கைது மேல உட்காரு செருமொழி கும்பியா தெரிஞ்சு.
கழுது மேல உட்கார்ந்து கரிமொழி செம்மொழி குத்து அனுப்பியிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
இனி இந்த நாட்டை எந்த குறையும் இருக்க வேண்டாம்.
சரி, வெளிநாட்டுல வராங்களா?
எனது மகனும் இருக்கிறாரே அவன்டா.
சரி, என்ன பண்ண போ?
எனது மனைவி இருக்கிற கற்பகம் அவை கிடைத்தாங்க.
ஆ ஆ நான் கூட்டிட்டு வரேங்க, நீ போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரம்
போங்க போங்க. அம்மா.
ஓ.
வசந்தத்திலோர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாள் தேவி, வைதேகி காத்திருந்தாள்.
காத்திருந்தாளோ தேவி வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்திலோர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாள். மையிட்ட கண்ணோடு மான் விளையாட,
மையிட்ட கண்ணோடு மாவிளையாடே,
மையிட்ட கண்ணோடு
மாவிளையாடு.
மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி, தேவர்கள் யாவரும் திருமண மேடை,
தேவர்கள் யாவரும் திருமண மேடை
தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைப்பதை பார்த்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வைதேகி காத்திருந்தாளோ, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில்,
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில்,
பொன்வண்ண மாலை
ஸ்ரீராமன் கையில்
மூவர் கொண்டு வந்தாரோ அங்கே திருமால் பிரம்மா சிவனின மூவர், திருமால் பிரம்மா சிவனின மூவர் அமைப்பதை காத்திருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாரோ.
தேவி வைதேகி காத்திருந்தாளோ, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வணக்கம். நானோ இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக கற்பகம் என்ற பெயருடன் யாதர்.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிறேன் நடக்கிறேன் குடு குடு நடக்கிறேன் ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிறேன் நடக்கிறேன் குடு விட்டு கொஞ்சம் நடக்கிறேன் நடக்கிறேன் குடு குடுன்னு ஓடி வாடி நீ யானை கண்ணு மூடிக்கிட்டு பார்த்தா உன்னை பார்க்கணும். குடு குடுன்னு ஓடி வாடி நீ யானை கண்ணு மூடிக்கிட்டு பார்த்தா உன்னை பார்க்கணும். என் மாமா என் மாமே உனக்கு தானா
ஏண்டா என்னடா வரும்போது ஆடலோடு பாடலோடு வர
ஆமா ஆ
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு?
ஆ போடி.
ஏண்டா மாறிக்கொண்டே வரே?
ஆ எல்லாம் மாறுறாங்க, நான் மாறினா போகுது, உலகமே மாற போகுது.
ஏண்டா?
இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே இப்படித்தான்.
ஏய் அப்படியெல்லாம்
இதுமேட்டு தெருவில் எதுவுமே ஒழுங்கா நடக்காது.
ஐயோ
எல்லாம் மாமா மாமா மாமா. ஆனா எல்லாரும் மாறிட்டா மாமான்னு யாரை கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதான் எனக்கு சந்தேகமாக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏண்டா வரும்போது ஆடலோடு பாடலோடு வரே?
ஆமாம்மா சந்தோஷமான விஷயம்.
என்ன விஷயம்?
எஜமான் கூப்பிட்டு என்ன போக சொன்னாரு.
ஏய் எங்க போக சொன்னாரு?
ஐயோ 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 அது இல்லம்மா, போய் இட்டுக்குன்னு வான்னு சொன்னாருமா.
எங்கடா சொன்னாரு? என்ன அப்படியே என்ன?
பரவாயில்லம்மா, நீ கூட நல்லா அடிக்கிற.
ஏய், என்ன அடிக்கிறேன்?
இல்லம்மா அடிக்கிற போட்டு போட்டுன்னு சொன்னா வேற ஓட்டி.
தெளிவா சொல்லு, தவறா பேசக்கூடாது. என்ன? ஐயோ, என்ன?
அம்மா இவ்வளவு கும்முனுக்கிற, அது காரணம் என்னம்மா?
ஏய், இப்படி எல்லாம் தவறா பேசக்கூடாது. நானே மகாராணி.
இல்ல வயிற்றுக்கு நீ என்ன சாப்பிட்றேன்னு கேட்டேன்.
ஏண்டா வயிற்றுக்கு எல்லாம் சாப்பிடத்தான் சாப்பிடுறாங்க.
ஏமா நீ மகாராணி, ஒரு பீஸா கீசா அப்படி எதனா சாப்பிட்டுங்கிறியா?
ஏண்டா எனக்கு அதெல்லாம் எந்த உணவும் பிடிக்காது பிடிக்காதுற.
ஒட்டும் இப்படி ஊத்தின்னு வருதும்மா. ஆனா மன்னர் பார்த்தா வத்தலும் தொத்தலுமாக்கிறாரு, மொத்தத்தை ஏத்திட்டியா?
ஏய், தவறா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல.
பாவம், அவரை உறிஞ்சி எடுத்துட்டு இருக்கிற மாத்தியா.
ஐயோ, யாருடா?
சரி பரவாயில்ல, இருக்கு, கூப்பிட்டாரு. ஓடு ஓடு ஓடு.
அப்படியே சீக்கிரமா ஓடி வாடா.
மகாராணி வருகிறா, மகாராணி வருகிறா, வந்து விட்டா சேதி ஆடுகிறது.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் கொடுத்து பாதமதை படித்து வந்தேன் அத்தா. உங்கள் பாதமதை படித்து வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மாலையாக நான் கொடுத்து உங்கள் பாதமதை படித்து வந்தேன் அத்தா.
பாதமதை பணிய வந்தேன் அத்தான். நான் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே மன்னர் பாதமதை நான் பணியே வந்தேன். நான் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே மன்னர் பாதமதை நான் பணியே வந்தேன். உன் குணம் என்ன சிரமெல்லாம் தீண்டாடுதே.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் கொடுத்து பாதமதை படித்து வந்தேன் அத்தா. உங்கள் பாதமதை படித்து வந்தேன் அத்தா.
கற்பகத்தை வாழ்த்துகள்.
கற்பகமா பேரு பாவி, ஒரு நாட்டு மகாராணி கற்பகம்னு பேரு.
ஆமாண்டா. டேய், உன்னை பார்த்தது எனக்கு வார்த்தையே வரலடா. ஏய், என்னடா?
பரவாயில்ல விடு. இல்ல நல்லா சாப்பாக்குது கற்பகம்.
ஏய், என்னுடைய சாமி கிட்ட பேசிக் கொண்டிருக்கேன்.
ஓ விருச்சிகா, எப்பமா விருச்சிகா?
ஏய்
விருச்சிகன்னு பேர் வச்சுக்கிறாங்க.
கன்னி கற்பகம் பூவென்ற ஒரு எழுத்தாகி நாரென்ற ஈரெழுத்து கலந்து
சுவாமி,
அட்ரஸ்
பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து திருமணம் என்ற ஐந்தெழுத்தால் லட்சிக்கப்பட்டு முதல் இரவென்ற ஆறெழுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நான் இணைந்து இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பன ஒன்பது எழுத்தால் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம்
அப்பத்தி கவிதை. ம் ம் இது எண்பத்தி எட்டுல வந்த கவிதை பெருசா தான் இருக்கும்.
அப்படியே கட்டுங்க.
அம்மா என்னம்மா இவ்வளோ குஞ்சிட்ட?
ஏன் என்னடா உனக்கு என்னடா
இல்ல இவ்வளோ குஞ்சிட்டியாம்மா?
டேய், இவள
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கிட்டா. இல்ல குஞ்சிட்டாங்கன்னுங்க.
வார்த்தையே சரியில்லையே.
பரவாயில்ல பரவாயில்ல விடு விடு இருக்கிட்டா. இனிமேல் லவ் தான். ஆட்டலோட பாடலு கேட்டு
விளங்காத விளங்காத. திருமண வயது இரண்டு செல்வங்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து கொண்டிருக்காங்க.
பரவாயில்ல. உன் சாமாத்து உன் சாமாத்தியத்துல ரெண்டு இடிச்சு போட்டுருக்கிறிய.
அவர் வரவேற்பு ஏடே சாமர்த்தியில கொடுப்பன வேணும்.
சரி விடு, கொடுப்பேன்.
உனக்கு ஏது இதே கதிதான்.
அதனால தான் வத்தலம் சொத்தலமா இருக்கிற நீ. பாரு இன்னும் முனுக்குது பாரு.
உன்னை எதற்காக
எத்தனை லோடு வேணாலும் ஏத்தலாம். வண்டி அவ்வளவு சூப்பரா இருக்குது வண்டி.
பாருங்க, என்ன சொல்ற?
விளங்காத எது எப்படி பேச தெரியாது. அது கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம்.
ஓ அதான் சொல்றேன், Super lorry.
கள்ளம் கபடம் இல்லாதது. Lorry lorry இல்லடா.
ஆ லோடு ஏத்துறேன்.
உன்னை எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நம்ம இந்த மகனும் மகளுமாக வெளிநாடு சென்றல்லவா?
டேய் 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 யாரா டேய் ஏண்டா அம்மாவுக்கு மேல பண்ணது யாராங்க? அட மக்கால் போய் முடியாண்டா போய் முன்ன அப்படி நவுத்து விட்டு வச்சுக்கிறீங்க. பின்னாடி எடுத்து கூட வேண்டாம், மொத்தத்தை முன்னே எடுத்து விட்டு வச்சுக்கிறீங்க.
டேய் முடிய முன்னெடுத்து விடுது இந்த காலத்து
ஆ ஓ பேசுனா அட எங்க வீட்டு கூட எங்க வீட்டு கூட இந்த பேர் பேசுங்க.
எங்க உன் வீட்டுல அது பேசுறா.
ஆ
இவனுடைய இப்பத்த ஸ்டைல்ரா இவா.
ஓ ஸ்டைலா? அங்க தொங்க விட்டு ஸ்டைலு. ஆடா வாங்க, நாங்க தான் தொங்க விட்டுக்கிறோம்.
அதான நடக்குது.
அது ஒரு ஸ்டைலா?
இது சொக்காது, மேலே ஏறி போச்சு.
ஸ்டைல் பாருங்க.
அம்மா கற்பகம், நமது சிறு செல்வன் வரவேற்பு நான் அழைத்து வர சொன்னேன்.
அப்படி எங்க
எனது மக்கள் இருவர் வாங்க.
எல்லாம் ஏற்பாடு எங்க தான்.
மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம், நமது நாடு முழுவதும் அலங்கரிப்பு.
ஆமா மொத்தம் கட்டிடுறேன், மொத்தத்தை ஏத்துறேன், மொத்தத்தை போட்டுறேன். அஞ்சு ஒயின் ஷாப் ஏன் ஏத்துறேன்? பக்கால குச்சி நாடகம் குச்சி வாங்கி ஏத்து நடக்கணும். விட்றா.
டேய், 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 என்னுடைய பிள்ளைங்க வராங்க, அவங்களுக்கு என்ன ஒயின் ஷாப்?
என்ன ஏங்க நீங்க வேற, அவங்களுக்கு கிடையாதுங்க, ஜனங்களுக்கு. ஆமா சரக்கு குத்தா தான் வாழ்க்கைன்னு சொல்லுவானுங்க, இல்லை ஒய்குன்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க.
என்னுடைய விழாவில் அப்படி கிடையாது.
சில பேர் நிறைய பேர் அப்படி தாங்கிறான். இப்போ நான் கூட பேசுன்னு வச்சுக்கோ, உங்ககிட்ட சும்மா சிச்சின்னு நல்ல மண்ணா பின்னாடி என்ன மண்ணனா இருந்தாலே அவன் மூஞ்சி வராது அப்போ பேசுவான்.
சரக்கு கொடுத்தா சரக்கு கொடுத்தாதான் சரக்கு கொடுத்தாதான் நல்லா விடுவீங்க.
ஏன்னா உலகத்து போல இருக்குது, அது குத்தாதாங்க நமக்கு வருவான்.
என்னை விளங்காதுல வயிற்றுக்கு எவ்வளவுனா கேளு, அதை வாங்கி கொடுப்பேன்.
விட்டு ஆட ஆட பிரியாணி குத்தா தள்ளி போட்டு போறானுங்க.
ஆனா சரக்குலாம் கொடுப்பேன்.
நீங்க வேற சரக்கு காட்டணும் ஏந்து ஓடி போறானுங்க. ஆ சரி நீ விடு, நீ ஏன் கவலைப்படுறா? நீ குடியா விடு, அத்தாடு விடு, நான் பாத்துக்கிறேன் எல்லாம் வேறுபாடு. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
பாத்தியா, இதுக்குதான் ஒரு ஆள் வேணும்.
செக்கில் மட்டும் கையெழுத்து போட்டுரு.
செக்கிலியா?
ஆமா அதை தான் சொல்றேன்.
ஏ உனக்காக எவ்வளவு வேணா போடலாம், அது போதுமா? கண்ணை கற்பகம்
ஆஹா நீ அம்மா கிட்ட எங்கிட்ட விட்டு போன மாட்டுக்க.
என்னங்க?
இல்லைங்க ஏற்பாடு பண்றதுங்க.
இது விளங்காதவனே, எனது மனைவி அவ அவன் உங்ககிட்ட விட்டு போறது அப்புறம்
ஆ அதான் சொல்றேன். மொத்த ஏற்பாடு அவங்க தான் கஜான சாவி அவங்க தாங்குது.
அப்படியா?
அவங்க சாவியை தான் எல்லா வேலையும்.
அப்படியா?
என்னம்மா
என்னடா உனக்கு என்னடா ஆச்சு?
எதுவா நாலு முறை பேதி ஆச்சு, என்ன பண்றது?
பேடி
பாருங்க.
அதான் வெளியே சொல்ல முடியும் வெக்கல்ல. சரி விடுங்க, இப்போ வரவேற்பு விழா.
வரவேற்பாக எனது இரு செல்வங்கள் வரவேற்பா உனது தலைமையில் நடக்கும்.
ஆ ஆ அவ்வளோதானே?
ஆமா,
என் தலைமையில வச்சுட்டு அவன் அவன் சாப்பிட்டு பேண்ட்டு போட்டுருவான். எல்லாம் ஏங்க நீங்க வேற எல்லாம் ஏற்பாடு நான் எடுத்துக்கின்னு செய்யணும்.
ஒரு பாடம் எடுத்து எடுத்துக்கிட்டு செய்யணும்.
அவ்வளோதானே? எடுத்துக்கின்னு செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறான். நான் கூட அதில் ஒன்று கிளம்பு போகலாம்.
அதுல ஒரு ஆள் சீக்கிரம் புறப்படலாம்.
Come on come on.